அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தடை கோரி தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான வழக்கு தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். தமிழக அரசு நாளை மறுநாள், அதாவது மார்ச் 5ஆம் தேதி நடத்த உள்ள அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. மக்களவை தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படுவதால் தமிழகத்தில் மக்களவை தொகுதிகள் எண்ணிக்கை குறைக்க இருப்பது தொடர்பாக விவாதிக்க மார்ச் 5ஆம் தேதி தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. 45 கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ள நிலையில் தங்கள் கட்சிக்கு அழைப்பு விடுக்காததால் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் அக்கட்சியின் தலைவர் ML Ravi Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் கட்சி துவங்கிய நாளிலிருந்து பெரும்பாலும் அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிட்டுள்ள நிலையில் எந்த தேர்தலிலுமே களம் காணாத பல கட்சிகளுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது பாரபட்சமானது என்று இந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 183 அரசியல் கட்சிகள் உள்ள நிலையில் அரசு தங்கள் விருப்பத்திற்கேற்ப குறிப்பிட்ட கட்சிகளை மட்டுமே அழைக்க முடியாது எனவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தங்கள் கட்சியை அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவானது விரைவில் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரவணன்,
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.